உங்களோட கமெண்ட்ஸ் வந்து பின் பாக்ஸ் பண்ணுங்க. எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நான் லைவ்ஸில் யாரும் வரல. எஸ்எஸ்ஜி ட்ரெண்ட்ஸ்லேருந்து எனக்கு வீடியோஸ் வந்திருக்கு. ரொம்ப சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது அங்கே வந்துட்டு. அவங்களோட வீடியோ கலெக்ஷன்ஸை நான் பார்க்குறம்போது ரீகனெக்ட் பண்ணிட்டு பார்த்தேன்னா your ரீலில் வந்துட்டேன். நான் வந்துட்டு அது கனெக்ட் பண்ணி பார்த்துட்டேன். அப்புறம் வந்து எங்களோட நைட்டி கலெக்ஷன்ஸும் ரொம்ப அழகாக ஸ்ட்ரென்த் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே, கொஞ்சம் வெளியில் வரலான்னு சொல்லிட்டு வெளியில் வந்தாச்சு. ரொம்ப அழகான டிசைன்ஸ் கலெக்ஷன் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப கம்ஃபர்டபுளான டிசைன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைட்டி வேர்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு 100% காட்டன் வேறு கொடுக்குறதுனால 100% நம்ம வந்து ஓன் ப்ரொடக்ஷன் மேனுஃபேக்சரிங். இன்றைக்கி சாட்டர்டேனால நான் வீட்டில் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன். அதனால் லைவுக்கு வந்திருக்கிறேன். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கீழே அப்டேட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வந்தீங்க அப்படின்னா என்னோடய லைவ்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நேராக வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் வேணுமோ அவ்வளோ டிசைன்ஸ் கலெக்ஷனை வந்து நான் அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். இப்போ வெளியில் வந்தோன்னா நேச்சர் ரொம்ப அழகாக இருந்தது. அந்த கிளைமேட் கண்டிஷன்ஸ் அப்படியே பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு வந்திருக்கிறேன். கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த அப்படியே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த கிளைமேட் கண்டிஷன்ஸ் வந்துட்டு எங்கள் ஏரியா ரொம்ப அழகாக இருக்கும். நான் ஆல்ரெடி உங்களுக்கு என்னோடய வீடியோ அப்டேட்லேயே நான் சொல்லியிருக்கேன், ரொம்ப சூப்பரான ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு. அதை அப்படியே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா சுற்றி மரம் காடு தான் நிறையா இருக்கும். இந்த ஏரியாவை கொஞ்சம் அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப அழகான ஏரியா வந்துட்டு. உங்களோட டாப் மெசேஜ் அப்படியே மெசேஜ் பண்ணி விடுங்க. அப்படியே ஏரியாவை காமிச்சிட்ருக்கிறேன். இயற்கை சூழ்ந்த சூழலில் வந்து இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி அப்படியே இந்த ஏரியா பக்கம் வந்து அப்படியே உங்களுக்கு லைவில் காமிச்சிடலான்னு சொல்லி காமிச்சிட்ருக்கிறேன். ஒரு 10 மினிட்ஸ் பாருங்களேன், ஏரியா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் பாருங்கள், பச்சைக்கிளி வந்து ஏகப்பட்ட பச்சைக்கிளி வரும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த ஏரியாக்குள்ளே வந்துட்டு. ஆனால் எங்கள் வீட்டு பின்னாடி இது வந்து ஆக்சுவலாக ஒரு கவர்மெண்ட்டு ஸ்பேஸ் வந்துட்டு. ஆனால் மரங்க நிறையா வச்சிட்ருக்கனால என்டர்டெயின்மெண்ட் வந்து ரொம்ப சூப்பராக போகும் இந்த ஏரியாவில் வந்துட்டு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மயிலும் நிறையா இருக்கும். ஏரியா ரொம்ப அழகாக இருக்குங்களா? அப்படியே சின்ன ஒரு வாக்கிங் மாதிரி வந்துட்டுருக்குறோம். பறவை சவுண்டு ரொம்ப அழகாக கேட்கும். அப்படியே பறவைகள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பறவைகள் இருக்கும். இங்கே ஒரு பறவை பாருங்கள், சின்ன சின்னதாக பறக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குங்களா? அப்படியே ரிட்டர்ன் போயிட்டுருக்கிறேன் நான். இதில் ஏகப்பட்ட லவ் பேர்ட்ஸ் இருக்கும். பார்த்தீங்கன்னா நிறைய லவ் பேர்ட்ஸ் வரும். இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 7 o'clock, 6 o'clock, 7 o'clock பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக நிறைய லவ் பேர்ட்ஸ் வந்துட்டுருக்கோம். எல்லா கலர்லுமே இங்கே வரும் பார்த்துக்கோங்க. இப்போ இன்னும் டைம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ டைம் வந்து 5:30 தான் ஆகுது. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ லவ் பேர்ட்ஸ் வரும். இப்போ தான் ஒன் பை ஒன்னாக வந்துகிட்டே இருக்குது. என்னடா இவங்க காட்டை சுற்றி காமிச்சிட்ருக்காங்க பார்க்குறாங்க. நல்ல ஒரு ஆக்சிஜனுக்காக தான் நான் இந்த காட்டு பக்கம் வந்திருக்கிறோம். இன்றைக்கி ரொம்ப சூப்பராக இருக்குது. சவுண்ட்ஸ் பாருங்களேன். லவ் பேர்ட்ஸ் இருக்கான்னு பார்க்குறதுக்காக வந்தால் இன்னும் கொஞ்சம் ஆஃப் அன் ஹவர் ஆகும்னு நினைக்கிறேன்.
நாங்கள் ஏரியா பார்த்துட்டிங்களா? எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த எங்கள் ஏரியா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த அதனால தான் உங்களுக்கு அந்த ஏரியா நான் சுற்றி காமிச்சிட்டு இருந்தேன். ரொம்ப சூப்பரான ஏரியா. வீட்டுக்கு பின்னாடி ஒரு சின்ன மினி காடு மாதிரி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 90% வந்து ஆக்சிஜன் கிடைக்கும். ஆக்சிஜன் கிடைக்கிறதுனால உங்களுக்கு ஹெல்த் வைஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே உங்களோட கமெண்ட்ஸையும் வந்து அப்படியே கமெண்ட்ஸ் பின் பாக்ஸில் போட்டுருங்க. பார்த்திங்கன்னா இயற்கையை ரசிக்கிறதுக்காக நிறையா இடத்துல டூர் போவோம். எங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இயற்கையோடு சேர்ந்து வாழ்ந்ததுனால எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டூர் போகணும் அப்படின்னா ரொம்ப ரேராக தான் போகிறது வந்துட்டு. ரொம்ப சூப்பராக இருக்கும். அவுட்டர் வந்துட்டு இயற்கையோடு சேர்ந்து வாழ்கிறம்போது நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். உங்களுக்கு இப்போ என்ன 10 ரூபா சம்பாரித்து 10 ரூபா செலவு பண்ணுறதை விட வந்து பார்த்திங்கன்னா அந்த 10 ரூபாய் 10 ரூபா சம்பாதிக்கிறது அதை அப்படியே சேமிக்கிறத பெரிய விஷயம் வந்துட்டு. சேமிப்பு வந்து மிகப்பெரிய ஒரு சேமி, நான் எப்படி சொல்லணும்னு புரியல எனக்கு. ஆனால் சேமிப்பு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. அது பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சேமிப்பு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் வந்துட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா பணமாக வைக்கிறத வந்து கோல்டாக சேவ் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா எல்லா நேரத்துலேயும் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறது அந்த கோல்டு மட்டும்தான். இடமா வாங்கி போட்டால் கூட வந்து நான் ரொம்ப நாள் ஆகும். பட் கோல்டு வந்து நம்மளுக்கு எப்போ எனி அர்ஜென்சியை வந்து நம்மளுக்கு சேவ் ஆகிறது கோல்டு. பட் எனக்கு முன்னாடியெல்லாம் வந்து இதோட வேல்யூஸ் வந்து தெரியல. பட் கோல்டாக நம்ம சேவ் பண்ணுற மட்டும்தான் நம்மளுக்கு வந்து லேடிஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப சேஃப்டி வந்துட்டு. Thanks for வாட்சிங். நன்றி, பாய்.